பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதம் அப்படின்னாலே உங்களுக்கு மொத்தம் ஒரு 30 நாட்கள் உள்ளடக்கியது. கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 5/11/2025 பௌர்ணமி திதி, 19/11/2025 அமாவாசை திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி, அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. ராசிநாதன் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் செவ்வாய் தன்னுடைய இன்னொரு வீடான விருச்சகத்தில் ஆட்சி பீடத்தில் இருப்பது மட்டுமல்ல, குரு பார்வையிலும் இருப்பது சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய காலம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் முடிவுக்கு வராத சில விஷயங்கள், முடிவு பெறாத சில விஷயங்கள் இப்போ சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசிநாதன் ஆட்சி பெறுவது மட்டுமல்ல, குரு பார்வையில் இருப்பது இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். சரி, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கின்றன, சாதகமாக இருக்கின்றனவா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குரு பகவான் பொறுத்தவரையிலையும் 15 நாள் உச்ச நிலையில் இருக்கார். அடுத்த 15 நாள் வக்ரம் பெறுகிறார். எது எப்படி இருந்த போதிலும் 9 குடையவன் குரு உச்சம் பெறுவது என்பது சிறப்பு. இப்போ முதல் 15 நாள் இந்த மேஷ ராசி என்பவர்களுக்கு யோகமான ஒரு நாள், பாக்கியமான ஒரு நாள். நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியும், நினைக்காத விஷயங்களும் கைகூடி வரும் என்று சொன்னால் மிகையாகாது. இன்னும் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ குரு பாருங்க, 8ஆம் இடம், 10ஆம் இடம், தொழில் ஸ்தானம், 12ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். ராசியில் அதாவது 11இல் ராகு பகவான் இருப்பது இன்னும் சிறப்பு. உங்களை பொறுத்தவரையிலையும் சனி பகவான் 12இல் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கிறார்.
அது ஏழரை சனி நடந்து கொண்டு இருக்கிறது மேஷராசி என்பவர்களுக்கு. 19 வயசுக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இடர்பாடுகள், இன்னல்கள், சரியாக மார்க்கு ஸ்கோர் பண்ண முடியாது. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது பண்ணிட்டு போகக்கூடிய காலம். அதாவது ஏழரை சனி ஒருத்தருக்கு வருதுன்னு சொன்னால் கஷ்டத்தை மட்டுமே கொடுக்கணும்னு நினைக்காதீங்க. புடம் போட்ட தங்கமாக உங்களை மாற்றும். கடைசியில் உங்களை பெரிய லெவலுக்கு ஒரு விலாசம் இல்லாதவர்களுக்கு விலாசம் கொடுக்கும், நல்லது பண்ணும். அதுதான் சனி பகவான். சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? ஆனால் ஏழரை சனி ஏழரை சனின்னு பயப்படுறாங்க. முதல் சுற்று தாங்க பயப்படணும். ரெண்டாவது சுற்று நடக்குது. 19 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இருக்கும், டார்ச்சர் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் சக்ஸஸ், ஃபினான்ஷியலி சக்ஸஸ் இருக்கும். வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு சந்தோஷமாக இருக்கலாம். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ ஏற்பட்டு விடாது. மாறாக கௌரவம் புகழ் சிறப்பாக இருக்கும். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் வளர்ச்சி. இது நாள் வரைக்கும் தொழில் சூடு பிடிக்காமல், ஏன்னா சனியே வக்கரமாக தானே இருந்தார், அதுவும் 12இல். அப்போ சூடு பிடிக்காமல் தொழில் மந்தத்தன்மையில் இருந்தது. அப்கோர்ஸ் ராகு 11இல் இருந்தாலும் அவர் குரு பார்வையிலிருந்து நல்லது செஞ்சாலும் இப்போ 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் அப்போ தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். வாடிக்கையாளர்கள் நிறைய வந்து வாடிக்கையாளர்களுடைய வருகையால் நல்ல வியாபாரமாகி நல்ல சம்பாத்தியத்தை பார்க்கக்கூடிய நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, சொந்தமாக தொழில் பண்ணியிருப்பாங்க. லேத் ஃபேக்ட்ரி கம்பெனி வச்சு நடத்துவாங்க. இரும்பு இல்லாத உபகரணம் எந்த கம்பெனியும் இல்லை. அப்போது சின்ன லேத் ஃபேக்ட்ரிலேருந்து பெரிய கம்பெனி வரைக்கும் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளுக்கும் சரி, அவங்களுக்கு சோறு போடக்கூடிய முதலாளிகளும் சரி, ரொம்ப நல்ல நிலையில் இந்த காலகட்டம் நிச்சயமாக நல்லது பண்ணும். ஏன்னா சனி குரு பார்வையில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நவம்பர் மாதம் தொழிலில் வளர்ச்சி இருக்கும், தொழிலாளர்களுக்கு மேன்மை இருக்கும், சந்தோஷமாக இருக்க போகிறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லணும். செலவினங்கள் குரு பார்க்காமல் இருந்தால் சுப செலவு இல்லை, அசுப செலவு தான் நடக்கும். ஆனால் குரு பார்வையில் இருக்கிறதால சுப செலவும் இருக்க போகிறது, அசுப செலவும். அசுப செலவு விகிதாச்சாரம் கம்மி தான், ஆனால் சுப செலவு நிறைய இருக்கும். தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் பண்ணுவீங்க, இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க, வேலைக்காக முயற்சி பண்ணுவீங்க, வேலை கிடைக்கும்.
இப்படி வெளிநாடு போகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு சிலருக்கு ஏற்படும். ஏன்னா ராகு 11 இருக்கார், கண்டிப்பாக வெளிநாடு போவீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. ஆனால் தொழிலில் பிரம்மாண்ட வளர்ச்சியை இந்த ராகு பகவான் தருவார். சூப்பர். இது நாள் வரைக்கும் இல்லாத இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஒரு பொற்காலம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஒரு நல்ல ஆரம்பமுங்க அது. கண்டிப்பாக மேஷ ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்கும் இந்த கார்த்திகை, இந்த நவம்பர் மாதம் அப்படின்னும் பொழுது. தொழிலில் சம்பாத்தியம் இருக்கும். உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட் போன்ற சலுகைகள் கிடைக்கும். புதுசாக தொழில் பண்ணுறவங்க தொழில் ஆரம்பிக்கலாம், நல்லா போகும். இல்லை புதுசாக வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணக்கூடியவர்கள் வேலை வாய்ப்புக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து பணியாற்றி நல்ல சந்தோஷமாக வேலை பார்க்கக்கூடிய சூழல் ஏற்படும். பாக்கியாதிபதி குரு நாளில் இருக்கிறார். மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்களால் ஆதாயம், வண்டி வாகனங்கள் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லா போகும். ஆனால் 5ல் கேது இருக்காரு, தனித்த கேது, யாரும் குரு பார்க்கல, சுபகிரகங்கள் பார்க்கல. ஆனால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரும், உங்கள் பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். சீட்டாட்டம், ரேஸில், lottery, speculation, share market, online business பண்ணக்கூடிய அன்பர்கள் இந்த நவம்பர் மாதம் பண்ணாதீங்க. இல்லைன்னா உங்கள் கை காசு செலவாயிடும். அது மட்டும் இல்லை, மன உளைச்சலுக்கும் ஆளாவீர்கள் அப்படின்னு சொல்லணும். நீண்ட நாளாக குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பீங்க. மருத்துவத்தின் உதவியோடு 5 வருஷமாக நாங்கள் மருந்து சாப்பிட்டுட்ருக்கோம், ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கோம் அப்படி அவங்களுக்கு கூட இந்த மாதம் காலதாமதம் ஆகும். ஏன்னா 5ல் கேது இருக்கிறதால கேது இருக்கிறத சுருக்குவார், அவர் நல்லது செய்ய மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு குரு பார்வை இந்த சுபமான ஒரு நிலை. ஆனால் சனி பார்வை கொடியது. சனி பகவான் பாருங்கள், உங்களுக்கு 6ஆம் இடத்தை சனி பார்க்குறார். பரிவர்த்தனை யோகத்தில் புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார்கள். புதனுக்கு சனி நண்பனாக இருந்தாலும் 6ஆம் இடத்தை பார்ப்பது என்பது வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு வேலை வாய்ப்பு அவ்வளோ லேசில் கிடைச்சிடாது. வேலை பார்க்குற தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடத்துல மற்ற தொழிலாளிகளால் இளைஞர்கள் இடர்பாடுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும். தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் தேக ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி சுக்கிரனுடைய ஆதிக்கம் புதனுடைய ஆதிக்கம் இதெல்லாம் ஆட்சி பெற்றிருக்கு பரிவர்த்தனை யோகத்தில். புதன் உச்சமாக இருக்கார், குரு உச்சமாக இருக்கார். நிதித்துறை, நீதித்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, அதாவது புதனுடைய ஆதிக்கம் கல்வி, கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், ஜோதிடர்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கு, குரு பார்வையில் இருக்குது. வீடு விற்கிறவங்க, வாங்குறவங்க, ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி வைக்கக்கூடிய அன்பர்கள் இவங்க எல்லாருக்குமே பொற்காலம்னு சொல்லலாம். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு 20, 21, 22 நவம்பர் சந்திராஷ்டம நாள் வருவதால் எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி இந்த நவம்பர் மாதம் மேஷ ராசி அன்பர்களுக்கு பல நன்மைகள் நடக்கப் போகிறது. ஒரு சில தீமைகள் இருந்தாலும் பல நன்மைகள், பெருவாரியாக நன்மைகள் தான் அதிகம் நடக்கப் போகிறது. சம்பாத்தியம் சிறப்பாக இருக்கப் போகிறது. ரெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் கொஞ்சம் பார்த்து பேசுங்க. குடும்பத்தில் வீட்டுக்கு வரக்கூடிய விருந்தாளிகள் கிட்ட கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்க பாடுபடணும். மற்றபடி குறை ஒன்றுமில்லை. முருகப்பெருமானை வணங்குங்கள், ஆஞ்சநேயரை போற்றுங்கள், சபரி ஐயப்பனை வழிபாடு செய்து கொள்ளுங்கள்.